அம்மா வணக்கம் அம்மா.
வணக்கம்.
நாங்கள் V K T Tamil மீடியாவிலேருந்து வாரோம்.
ஓம்.
நீங்கள் உதவி கேட்டுன்றீங்க அம்மா, உங்களுக்கு என்ன உதவி அம்மா வேணும்?
ஓ, எனக்கு உதவி சாப்பாட்டு உதவியும் எனக்கு ஒரு சின்ன ஒரு வாழ்வாதாரம் மாதிரி தந்தால் நான் அந்த கடையால் முன்னேறிட்டு இருப்பேன்.
ம்.
எனக்கு வந்து பிள்ளைகள் நாலு பிள்ளைகள்.
ஓ.
மூத்தவ கல்யாணம் கட்டிட்டா. மூன்று பிள்ளைகள், ரெண்டு ஆம்பளை பிள்ளையும் ஒரு பொம்பளை பிள்ளையும். ரெண்டு பொம்பளை ஒரு பொம்பளை பிள்ளையும்.
ம்.
அவர் இல்லை, கணவர் இல்லை. கணவர் இறந்து இப்போ ரெண்டு வருஷம் ஆகுது. அவரை அடித்து தான் கொண்டவங்க. என்னை விட்டு பிரிஞ்சு வாழ்ந்து அடித்து தான் கொண்டவங்க. அதால் அதால் எனக்கு சரியான கஷ்டம். சாப்பாட்டுக்கும் கஷ்டம், பிள்ளைகளை படிப்பிக்கிறதுக்கு கஷ்டம். எனக்கு எதண்டாலும் ப படிப்பு செலவும் படிப்பு செலவுக்கும் சாப்பாட்டுக்கும் மாதம் மாதம் உதவி செய்தோம். மற்ற கையும் எனக்கு இயலாது. நான் இந்த கூலி வேலைக்கு நான் போக மாட்டேன். கையை மடித்து முறிச்சு போட்டாங்க. இந்த கையால் ஒரு வேலையும் எனக்கு செய்து கொள்ள இயலாது. தகடு வச்சிருக்கு. அந்த தகட்டால் எனக்கு பெருத்த பாரங்கள் ஒன்றும் செய்து கொள்ள இயலாது. பாரங்கள் செய்தால் அப்படி இல்லைன்னு சொன்னால் எனக்கு கையெல்லாம் வீங்கிட்டு வருகுது. எந்த இதுவும் எனக்கு செய்து கொள்ள இயலாமல் இருக்குது. எனக்கு நான் கேட்குறேன், எனக்கு ஒரு சின்ன வாழ்வாதாரம் ஒன்று போட்டு தந் தந்தால் நான் அந்த கடையை ந இந்த கடையை கடையை செய்து தந்தால் நான் அந்த கடையாலேயே நான் முன்னேறி நான் என் பிள்ளைகளை வளர்த்து கொள்ளுவேன். எனக்கு மாதம் மாதம் எனக்கு சாப்பாட்டு உதவிக்கு உதவி செய்தால் மிக நன்றி. எனக்கு சரியான வறுமையில் இருக்கிற எனக்கு வேலை வெட்டி இல்லை, வேலைக்கு போக இயலாது எனக்கு இந்த கையால். நீங்கள் எனக்கு இந்த உதவியை செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்கிறேன்.
ஆ, அப்போ நாங்கள் உங்களுக்கு வாழ்வாதாரமாக தந்தால் நீங்கள் செய்வீங்களே அம்மா?
ஓ, வாழ்வாதாரமாக தந்தால் நான் இந்த க கடையை எனக்கு கடையை கட்டி கடைக்கு சாமானையும் போட்டு தந்தீங்கன்னா நான் அந்த வாழ்வாதாரமாக நான் நடத்திட்டு நான் உங்களோட புண்ணியத்தால் நான் இந்த பிள்ளைகள் முண்டையும் நான் வளர்த்தெடுத்து கொண்டிருப்பேன்.
உங்களோட கணவருக்கு என்னம்மா நடந்த, என்ன என்னத்தால் அடிச்சு கொ- ஏன் அடிச்சு கொண்டவங்க?
என்னை விட்டு அவர் பிரிஞ்சு நாலு வருஷமாக நாலு வருஷமாக பிரிஞ்சு வாழ்ந்தவர்.
ஆ.
தாய் விட்ட போய் நாலு மாதம்தான். நாலு மாசத்துல அவர் குழுக்கள் வாங்கி பிரச்சனையில் வாக்குவாதப்பட்டு அவரை அடித்து கொண்டுட்டாங்க. அடித்து கொண்டும் நான் தான் செத்த விட்டு செலவெல்லாம் பார்த்து கடன் தண்ணி எல்லாம் நான் தான் அழிச்சு இப்போ தான் கடன் தண்ணி இல்லாமல் இருக்கிறேன். அவர் செத்து இப்போ ரெண்டரை ரெண்டு வருஷம் ஆகுது. இப்போ தை மாதம் பதினோராம் தேதி வந்து அவர் ரெண்டு வருஷம் செத்து. நான் சரியான வறுமையில் வாழ்கிறேன். என் வீடுகளை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்களே சரியாக கஷ்டப்படுவீங்க, கவலைப்படுவீங்க. முன்னுக்கு ஓடெல்லாம் உடைஞ்சு ஓடு வாங்கி போட வசதி இல்லை. தண்ணிகளுக்குள்ளையும் அங்கேயும் இங்கேயும் ஓங்கிட்டு தான் நான் இந்த மூன்று பிள்ளைகளை வளர்த்துட்டு இருக்கிறேன்.
நான் வியாபாரத்துக்கு போனான். இப்போ வியாபாரம் செய்ய வழி இல்லை எனக்கு. கச்சா வாங்கி வியாபாரம் செய்ய வழி இல்லை. எனக்கு சாப்பிட்றக்கூடிய எந்த வசதியும் இல்லாமல் நான் இருக்கிறேன். எனக்கு நீங்கள் இந்த உதவியை நீங்கள் செய்யுமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
அப்போ அம்மா நீங்கள் என்ட்ரி கொடுக்கலையம்மா, வழக்கு தொ போகலையோம்மா உங்களுக்கு கணவரை அடித்து கொண்டதால் நீங்கள்?
வழக்கு நடக்குது, வழக்கை ஒத்தி வச்சிருக்கிறாங்க. அவன் இன்றைக்கு இந்தியா நாட்டுக்கு வரான், அவன் இந்தியா கோடிட்டான். என்றைக்கு வாரானோ அன்றைக்கு தான் இந்த வழக்கு திரும்பியும் தொடரும்.
ஆ சரி, அப்போ உங்களுக்கு முதல் இப்போ சாப்பாட்டு உதவி செய்வோம் என்னம்மா?
ஓ
இப்போ சாப்பாட்டு உதவியை செஞ்சுட்டு இப்போ வந்து பார்ப்போம், வாழ்வாதாரம் போட்டு நாங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு போட்டு தாரோம்.
ம் ஆ
உங்களோட வீடுகளை பார்ப்போமோ அம்மா இருக்கா?
ஓ அதுக்கு அதுக்கு என்ன பார்க்கலாம், சுற்றி பார்க்கலாம். வீடு அவங்க திட்டத்துக்கு தான் கதவு விடும், கதவும் எல்லாம் உடைச்சிட்டாங்க.
இங்கே பாருங்கோ மக்களே, இங்கே பாருங்கோ, இந்த வீ இந்த அம்மாவுக்கு மூன்று புள்ளிகளோட கஷ்டப்படுறா, புள்ளிகள் இல்லாமல். இந்த அம்மாவுக்கு நீங்கள் இந்த உதவியை செஞ்சு கொடுக்குமா குடு கொடுங்கோ. பா பார்க்குற நீங்கள் செஞ்சு கொடுங்கோ. அம்மா மூன்று பிள்ளைகளோட கணவர் இல்லாமல் கஷ்டப்படுறா. இங்கே பாருங்கோ, வீடுகளை பாருங்கோ. இந்த அம்மாவுக்கு வீடுகளை பார்த்து எதுவும் உதவி செய்யுங்கோ. மழை பெஞ்சு வீடெல்லாம் ஊறி இருக்கு, தண்ணி நின்றுருக்கு. இந்த அம்மா அந்த வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தா இந்த அம்மா கொஞ்சம் அடுப்பு கூடி மூட்டையில் சமைக்கவே இல்லை போல. ஏனம்மா சமைக்கல நீங்கள்?
என்னட்ட எந்த வசதியும் இல்லை. எனக்கு சரியான கஷ்டம், சாப்பாட்டு குடி வழி இல்லை, ஒரு சாமான் கூடி இல்லை வீட்டை.
ஆ
இந்த நிலைமையை நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்களே புரிஞ்சு கொள்வீங்க. அடுப்பு மூட்டி இன்றைக்கு எத்தனை நாளோ தெரியல, அப்படி ஒரு வறுமையில் வாழ்கிறேன்னு.
ஆ ஓமம்மா, நாங்கள் உங்களுக்கு இந்த உதவியை செய்வோம், சரியா அம்மா?
ஓ
இந்த பாருங்க மக்களே, இந்த அம்மா மூன்று பிள்ளைகளோட கஷ்டப்படுறா. இந்த அம்மாவுக்கு எது எந்த ஒரு உதவியும் இல்லை.
எந்த
நீங்கள் இந்த உதவியை செஞ்சு கொடுக்குமாறு கேட்டுக்கோ.
எந்த உறவுகள் இருந்தாலும்
அம்மாவுக்கு எல்லா சொந்த பந்தமும் இருக்காம், ஒரு தரும் ஒரு உதவியும் இல்லையாம். நீங்கள் இதை பார்த்து நீங்கள் ஏதாச்சும் ஒரு ஹெல்ப் செஞ்சு கொடுங்க இந்த அம்மாவுக்கு, பாவம்.
சரியா, நன்றி அம்மா.
நன்றி நன்றி.
அம்மா வணக்கம் அம்மா.
வணக்கம்.
நாங்கள் VKT tamil மீடியாவிலேருந்து வாரோம். நீங்கள் உதவி கேட்டு இருந்திருக்கீங்க.
ஓ ஓ
உங்களுக்கு என்ன உதவி வேணும் அம்மா?
எனக்கு வந்து எனக்கு நாலு பிள்ளைகள்.
ஆம்.
எனக்கு நாலு பிள்ளைகள்ல மூத்தவ கல்யாணம் கட்டிட்டா.
ஆம்.
மூன்று பிள்ளைகள், ரெண்டு ஆம்பளை பிள்ளையும் ஒரு பொம்பளை பிள்ளையும்.
ம்.
எனக்கு கணவன் இல்லை, கணவனை அடித்து கொண்டவங்கள்.
ஆ.
இப்போ அவர் செத்து ரெண்டு வருஷம்தான். ரெண்டு வருஷம் ஆகல, தை மாதம் பதினோராம் தேதி வந்தால் ரெண்டு வருஷம். எனக்கு சரியான கஷ்டம், சாப்பாட்டுக்கு கூடிய வழி இல்லை. நாங்கள் சரியாக வறுமைப்படுறோம். எங்களோட நிலைமையை நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்களே புரிஞ்சு கொள்ளுவீங்க. எனக்கு சாப்பாட்டு உதவி மாதம் மாதம் செய்தும் எனக்கு ஒரு வாழ்வாதாரம்.
அண்ணேன் வந்த நாங்கள் அவங்களோட வீடு தெரியுதானே, வந்து நாங்கள் இவ்வளோ வெயிலுக்குள்ளே வந்து நாங்கள் இங்கே பாருங்க இப்படி வெயிலுண்டு. இந்த வெயிலுக்குள்ளே வந்து வரையும் அதுகளுக்கு இயலாத அமைப்பை செய்கிறதுக்கு அது இவ்வளோ நேரம் கழிச்சு கழிச்சு இவ்வளோ நாள் ஒன்று நடக்குது இல்லையா? வேணாம் இந்த திரும்பி போகிறோம் தெரியுமா? இந்த வெயிலுக்குள்ளே வெத்து நம்ம நீங்கள் திட்டேன் பாருங்க.